ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த விலாக் ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. லாஸ்ட் ஃபோர் டேஸாக நான் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், லாஸ்ட் வீக்குமே ரெண்டே ரெண்டு வீடியோ தான் வந்துருந்துச்சு. அதுலேயுமே ஒரு சிஸ்டர் வந்து இன்ஸ்டாவில் கேட்டிருந்தீங்க, அக்கா கண்டினியூஸாக வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க, இந்த வீக் ரெண்டு வீடியோ கட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான அப்டேட்டோட தாங்க வந்திருக்கேன். லாஸ்ட்டு டியூஸ்டே எடுத்த வீடியோ தாங்க இது. மார்னிங் எழுந்திரிச்சோன்னே ஆஸ் யூஷுவல் டே வந்து ஸ்டார்ட் ஆகுச்சு. அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தேங்காய் சாப்பாடும் வந்துட்டு பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து வாட்டர் மெலான் வச்சு பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் வந்து நான் பாப்பா ரெண்டு பேருமே ரெடி ஆகி டான்ஸ் கிளாஸ் போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வெனஸ்டே வந்து இவ பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸோட காது குத்து, தம்பியும் பாப்பாவும் வந்து ப்ரீகேஜிலேருந்து ஒட்டுக்கா படிக்கிறாங்க. அதனால சரி பாப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஈவினிங் போயிட்டு வரலான்னு சொல்லி கிளம்பி போனோம். அங்கே போனோடனே சீர்தட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம கை சும்மா இருக்காதே, உடனே உட்காந்து எல்லாத்தையும் அடுக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆர்ட் வேலையெல்லாம் என்னோடய ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஐடியாஸ் வச்சு தான் இது எல்லாமே ரெடி பண்ணோம். இந்த மாதிரி ஒரு ஒரு தட்டாக நாங்கள் பிளான் பண்ணி எல்லாம் டெக்கரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா கோலம் போட்டாங்க. கோலம் போடுறப்போ நைட் டைம் பார்த்துட்டிங்கன்னா லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஒருத்தர் வந்து பார்டர் போட, ஒருத்தர் வந்து கோலம் வரைய, உள்ள கலர் கொடுக்கறதுக்கு குட்டி பசங்க எல்லாரும் சேர்ந்து இந்த குட்டி கோலம் வந்து போட்டு முடிச்சோங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரப்பவே டைம் பார்த்துட்டிங்கன்னா லெவன் தேர்ட்டி டுவெல் கிட்ட ஆயிடுச்சு. திருப்பியும் நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் நாங்கள் வந்து அவங்க கோயிலே போய் க காது குத்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு பாப்பா தம்பியோட விஷுக்காக ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கிளம்பி போனோம். இதுக்கு இடையில தம்பியுமே வந்து நாங்கள் ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்திருந்தோங்க. வெனஸ்டே மார்னிங் ஆஸ் யூஷுவல் வந்து ஃபோர் ஓ கிளாக் போல் டைமுக்கு இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போய் பாப்பாவோட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க நம்ம ஊரில் இருக்காங்க, அவங்களையுமே பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். காங்கேயம்னு நினைக்கிறேங்க அவங்க கோயிலை. ஸோ அங்கே போகிறதுக்கு ட்ராவலிங் டைமே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. போயிட்டு ஃபங்க்ஷனுக்கு அங்கே எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறப்போவே ப தம்பிக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. எப்போவுமே நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வீட்டு ஃபங்க்ஷனுமே நம்ம பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இங்கேயுமே முந்தின நாளே வந்து குட்டீஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் வேரில் வந்துக்கலாம். தென் வந்து மண்டபத்துலேயுமே ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கே கோயிலில் வந்து காது குத்திட்டு மண்டபத்தில் வந்து கெடா வெட்டு வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி அங்கே வந்து கெடா வெட்டு ப போகிறப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கலாம் நல்லா பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு தம்பிகளுக்கும் தாங்க வந்து மொட்டை அடித்து காது குத்தியிருந்தாங்க. இதில் பெரியவன் வந்துட்டு பெரிய பையன் வந்து பாப்பா கூட படிக்கல, சின்ன தம்பியும் பாப்பா வந்து கிளாஸ்மேட்ஸு. இது நானும் என் ஃப்ரெண்டும், இவன் தான் வந்து பாப்பாவோட கிளாஸ்மேட். இவங்க ரெண்டு பேரும் ப்ரீகேஜிலேருந்து ஒட்டுக்கா படிச்சுட்டு வராங்கங்க. அதனால இவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்புமே செம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட பையன், பாப்பா, இவங்க மூணு பேரும் தான் வந்துட்டு ஒட்டுக்கா படித்தவங்க. ஸோ அங்கே வந்து காது குத்து ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு பாப்பாஸுமே ப்ளஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஆன் the வேல எங்களுக்கு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சதுனால வயிற்றுக்குள்ளே வந்துட்டு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஆன் the வேல வந்து அப்பத்தா மெஸ்ஸுன்னு சொல்லி ஒரு மெஸ் இருந்துச்சுங்க. மாமா அடிக்கடி இங்கே வந்து போகிறதுனால இந்த மெஸ்ஸில் நல்லாயிருக்கும், இங்கேயே நம்ம ஃபுட்டு சாப்பிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே சாப்பிட்றதுக்கு போயாச்சு. ஆஸ் யூஷுவல் நான் வந்து பூரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒருத்தவங்க வந்து ரோஸ்ட்டு, மாமா எப்பவும் போல் இட்லி, இந்த மாதிரி எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டு வண்டி ஏறி உட்காந்தோடனே எல்லா குட்டீஸும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அப்படியே அவசரமாக வீட்டுக்கு வந்து அங்கேருந்து நாங்கள் ட்ரெஸ் மாற்றி உடனே ரெடியாகி எங்கே கிளம்பியிருக்கோன்னு க கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, சென்னைக்கு தான் போகிறோம். சென்னையில் போய் மாமாவுக்கு வந்து பால் காய்ச்சி வச்சுட்டு வந்துடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். தம்பியுமே அதுக்காக தாங்க நாங்கள் வந்து ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டு வந்திருந்தோம். தென் வந்து மத்தியானம் வந்து ட்ரெயினாக இருந்துச்சு. நாங்கள் ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து கிளம்புறப்போ டுவெல் ஓ கிளாக்கு, எங்களுக்கு த்ரீ ஓ கிளாக் ட்ரெயினாக இருந்துச்சு. அதனால் வந்து அவசர அவசரமாக வந்து போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு மண்டகத்துக்கு எங்களால் போக முடியலங்க. பட் வந்து கோயிலில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணது எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. எப்பவும் போல் அம்மாவும் பொண்ணும் ட்ரெயின் ஏறி உட்காந்தோடனே அங்கே லைட் எரியுதா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் மாமாவும் இந்த இவர் வந்து யூகேலேருந்து வந்திருந்தார். மாமா கூட ரொம்ப நேரம் பேசிட்டு வந்தாங்கங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் ஃபஸ்ட்டே வந்து படுத்துட்டோம். அதுக்கப்புறம் மாமா வந்து படுத்தாங்க. நைட் டின்னருக்கு வந்து நாங்கள் வீட்லேயே வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோங்க. ஏன்னா பாப்பாக்கும் தம்பிக்குமே அவுட்டர் ஃபுட்டு சாப்பிட்டா சில டைம்ஸ் வந்து உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் ட்ரெயின் ஜேர்னியில் வந்து அங்கே சாப்பிட்டு வந்தது பாப்பாவுக்கு சுத்தமாகவே சேரல. அடுத்த நாள் ஃபுல்லாக வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இந்த டைம் ஜேர்னியில் ஃபுல்லாகவே நாங்கள் ஃபுட்டு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். நைட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சு சூடாக போட்டு சம்படத்தில் போட்டு கொண்டு போயிட்டோம். போனோடனே மத்தியானமே ஏறினோடனே எல்லாம் படுத்து ஒரு தூக்கம் போட்டு எங்களுக்கு லெவன் ஓ கிளாக் வந்து சென்னையில் இறங்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ வந்து நல்லா தூங்கி ஒரு ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சு எல்லோரும் டின்னர் சாப்பிட்ருந்தோம். அரிசி பருப்பு சாதம், அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கறக்கு வந்து ரிங் சிப்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக போய் சென்னையிலையுமே லேண்ட் ஆயாச்சுங்க. அங்கே இறங்குறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இறங்குனோடனே எல்லோரும் ஃபஸ்ட்டு வந்து டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணி மாமாவோட வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். ஒரு மணி ஆயிடுச்சுங்க. போனோடனே ஃபஸ்ட்டு சாமி படம் எடுத்து வச்சு உப்பு தண்ணி சர்க்கரை எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இது எல்லாமே ஊர்லேருந்து அந்த பெரிய சூட்கேஸில் அப்படியே பேக் பண்ணி போட்டு போயிட்டோம். இங்கேருந்து போகிறப்பவே எல்லாமே பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனதுனால அங்கே போனோடனே டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து அங்கங்கே கமுத்தி வச்சுட்டேன். எங்கள் மாமாவுக்கு ஒரே சிரிப்பு, பேய் மாதிரி இன்னத்துக்கு உட்காந்து வேலை செய்யாத, தயவு செஞ்சு வந்து படு, காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போதைக்கு என்னெல்லாம் எடுத்து வைக்க முடியுமோ அது எல்லாமே அங்கே எடுத்து வச்சாச்சுங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எப்பவும் போல் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. அன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான நாளாகவும் இருந்துச்சுங்க. நம்மளது தைப்பூச நாள் அன்றைக்கி தான் நாங்கள் பால் காய்ச்சிருந்தோம். அதனால முரு முருகனுக்காக மார்னிங்கே எழுந்திரிச்சு என்னோடய ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாலுமே காய்ச்சி சாமிக்கு பால் படைச்சாச்சு. ஏன் அந்த வீடியோஸ் எடுக்கலன்னு பார்த்துட்டிங்கன்னா அப்போ எல்லாருமே பிஸியாக இருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஏழு மணி போல் தீபத்தில் பார்த்துட்டிங்கன்னா வராகி அம்மனோட ஃபேஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. இது மாமா வந்து நோட் பண்ணி சொன்னாங்க. எனக்கு அது பார்த்தப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஒரு எல்லா விளக்குமே அட் அ டைமில் ஏற்றுனது தான். மற்ற விளக்கெல்லாம் நார்மலாக இருந்து எரிஞ்சிச்சு. ஒரு விளக்குல மட்டும் வராகி அம்மன் மூஞ்சி வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களையுமே நல்லா சாமி கும்பிட்டு காலையில் சாப்பிட்றதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இட்லியும் தக்காளி பஜ்ஜியும் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சறக்காக தயிரும் பாலும் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே அங்கே இருந்துச்சுங்க. நாங்கள் அங்கே இருந்த சென்னையில் இருந்த எல்லா நாட்களுமே நாங்கள் வீட்லேயே சமைச்சிட்டோம். ஏன்னா மாமா வந்து இண்டக்ஷன் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து அவருக்கு செட் ஆகுமா என்னென்னு ட்ரை பண்ணுங்கிறக்காக நாங்கள் வந்து வீட்லேயே செஞ்சு பார்த்தோம். எல்லாமே சூப்பராக வந்துச்சு. தென் மார்னிங் போய் மாமா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் தண்ணி நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் இந்த வாட்டர் பாட்டில்ஸு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அங்கங்கே அப்படி அப்படியே எடுத்து போட்டு வச்சுருக்கோங்க. இன்னொரு தடவை ரீஅரேஞ்ச் பண்ணணும். வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி குக்கிங் பண்ணி சாப்பிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா செய்யலாம் அப்படின்ட்டு. பாப்பா தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டு படுத்துட்டு இதுதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செவன் ஓ கிளாக் போல் சாப்பிட்டாங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக இப்படி தாங்க போச்சு. அரேஞ்ச் பண்ணோம், சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது next day morning. Next day morning எழுந்திரிச்சோன்னே morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா பூரி போட்டுட்டேன். அதே மாதிரி பால் காய்ச்சினா அன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் ரசம்லாம் வச்சுருந்தாங்க. வச்சு எங்களோட சிஸ்டர் வீட்டிலேருந்தும் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்ருந்தோம். பட் அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு என்ன செஞ்சுருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா அவரைக்காய் பொரியல் வச்சு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு ரசம் எல்லாமே வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி தாங்க சாப்பிட்டோம். ஹோட்டலுக்கே போகவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. புது இடங்கிறதுனால ஏரியா தொலாவி தொலாவி போய் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. சில டைம்ஸு வந்து புக் பண்ணோம்னா கேபெல்லாம் புக் பண்ணோம்னா வர்றதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அப்பாவும் அம்மாவும் வந்து பாப்பா தம்பியை பார்த்துக்குவாங்க. நானும் மாமாவும் போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வச்சுருவோம். இது வந்து அந்த அன்னைக்கு மார்னிங், அதாவது செகண்ட் டே பால் காய்ச்சினதுக்கு அடுத்த நாள் மார்னிங் எந்திரிச்சோடனே வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணது. என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் பேராக தான் இருக்குது. ஏன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறேன் இல்லைங்களா, அதனால் ஃபேஸ் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னு பார்த்துட்டிங்கன்னா விஆர் மால் போகலாம், மிக்சி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஆர் மால் போகலாம் அப்படின்னு குட்டீஸ் எல்லாம் ஒரே அடம் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. சரி அதுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து நிறுத்தினாங்க. மாமாவோட ஃப்ரெண்டு வண்டி கொடுத்துருந்தாரு. வண்டி எடுத்து நிறுத்தி எல்லாரும் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் எங்களுக்கு அதில் இடம் பத்தலை. அதனால் வண்டியை தூக்கி திருப்பி உள்ளே நிறுத்திட்டு அங்கேருந்து திருப்பியும் ஆட்டோ புக் பண்ணி ஆட்டோவில் வந்து விஆர் மால் போனோங்க.
குட்டீஸை ரெண்டு நாளாக வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோடனே ரெண்டும் செம டென்ஷன் ஆயிடுச்சு. எங்களை இப்போ எங்காவது கூப்பிட்டு போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு விஆர் மால் போயிருந்தோம். போயிட்டு அங்கே போய் மாமாவுக்கு தாங்க பர்ச்சேஸ் வேலை இருந்துச்சு. வாஷிங் மிஷின் பார்த்தோம், ஃப்ரிட்ஜு பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்துட்டு மிக்சி பார்த்தோம். ஒரு தனி கொடுத்துன்னு வைக்கிற அளவுக்கு எல்லா திங்ஸுமே வாங்குற மாதிரி இருந்துச்சு. மாமாவுக்கு ஒரே சிரிப்பு, என்ன இது எல்லாமே இருக்கணுமா, இதெல்லாம் இருந்தால் தான் இது பண்ண முடியுமா அப்படின்னாங்க. அப்புறம் பண்ணி வாங்கி தான் ஆகணும் இல்லைங்களா. எப்போ இருக்க கமிட்மெண்ட்டோட இந்த தடவை கொஞ்சம் க இதுவுமே வந்து பட்ஜெட்டுமே உதைக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் ஸ்டில் இதெல்லாம் ரொம்ப நீடடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமான திங்ஸ் எல்லாம் எதுவுமே வாங்கலை, தேவைக்கேற்ப பொருள் தான் வாங்கினோம். ஆனால் அதுவுமே நிறையா வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டீஸ் பார்த்துட்டிங்கன்னா மோமோஸு, பீஸா, அதுக்கப்புறம் வந்து ப்ரௌனி ஐஸ்கிரீமு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. குட்டி பாப்பா வந்து கோன் ஐஸ்கிரீமில் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து ரிலையன்ஸ் மால் தாங்க போயிருந்தோம். ரிலையன்ஸில் தான் என்னோடய ஹோம் அப்ளையன்சஸுமே மேக்ஸிமம் வாங்கியிருக்கேன். அங்கே வாங்கின ப்ராடக்ட் எனக்கு ஓகேவாக இருக்கும். எப்போவுமே எந்த ஃபால்ட் வந்தாலும் உடனேயுமே நமக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணி தருவாங்க. அதனால சரி அங்கேயே வாங்கிக்கலாம். அதுவும் நம்ம மாமா இருந்த வீட்டு பக்கமே இருந்ததுனால சரின்னு விஆர் மால்லையே போய் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு வந்து பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோங்க. இவர் கேட்குற மாதிரியான மினி சைஸ் ஃப்ரிட்ஜ் வந்து அங்கே இல்லை. ஆர்ட்ரு பண்ணி நாங்கள் எடுத்து தரோம், ஒன் வீக்கில் எடுத்து தரோம்னு சொன்னாங்க. அதனால அதுக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு வாஷிங் மிஷினுமே பார்த்து ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கோம். வா வாஷிங் மிஷின் மட்டும் செமி ஆட்டோமேட்டிக் ஆர்டர் பண்ணிக்கிட்டோங்க. இது வந்துட்டு மிக்ஸி வந்து நம்மளோட பிரீத்தி க்ரௌன், அதில் வந்து ப்ரௌன் கலர் எடுத்தாங்க. எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டோம். அந்த கிளிப்பிங்ஸ் என்னால் எடுக்க முடியல. லஞ்சு சாப்பிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருந்த பிரகதீஸ்வரர் டெம்பிள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா தம்பியெல்லாம் வந்து முன்னாடி ஆட்டோவில் அனுப்பிட்டு நானும் மாமாவும் மட்டும் டூ வீலரில் பின்னாடி போனோம். போயிட்டு பிரகதீஸ்வரர் கோ கோயிலில் போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணேங்க. சாமிக்கு வந்துட்டு வைக்கிற அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு இது எல்லாமே மாமா வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு. தீபம் ஏற்றுனா கீழே எண்ணெய் சிந்தாமல் இருக்கிறதுக்கு தட்டு வேணும் இல்லைங்களா, அதுவுமே வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பர்ச்சேஸ் எல்லாம் கோயிலில் பண்ணிவிட்டு சாமிக்குமே ஒரு துளசி மாலை வாங்கிட்டு கொண்டு போய் சாமிக்கு சாத்தி சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேருந்து வெளியே வந்தோம். வர்றப்போ மாமாவோட ஃப்ரெண்டு வந்து கீழே இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மாமாவோட அப்பார்ட்மெண்ட்லேயே கீழே இருந்தாங்க. அவங்க வந்து பீச்சுக்கு கூப்பிட்டு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி வந்த ஃபஸ்ட்டு டேலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பீச்சுக்கு போயே ஆகணும் அப்படின்னாங்க. அப்போ சரி நாங்களே கூப்பிட்டு போகிறோம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா பாப்பா தம்பியை வந்து அவங்க காரில் முன்னாடி பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. நானும் மாமாவும் வண்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதே வண்டியில் நாங்கள் திருப்பி போயிருந்தோம். போயிட்டு கொஞ்சம் அங்கே எப்பவும் போல் பாப்பாவும் தம்பியும் செம்ம விளையாட்டுங்க. உள்ளே போனோடனே அந்த மட்டில் விளையாடுற செட்டெல்லாம் வாங்கிட்டு போய் உட்காந்து அந்த இதெல்லாம் கட்டி விளையாண்டுட்டு இருந்தா. மண்ணில் வந்து அந்த கோட்டை கட்டி விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எப்பவும் போல் வந்து தண்ணி தாக ஆரம்பிச்சிருச்சு. ஆன் the வேல விற்கிறது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு உள்ளே போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வரப்போ ரொம்பவுமே லேட் ஆகிடுச்சுங்க. இந்த தடவை வந்து எங்களுக்கு இந்த விலாக் எடுக்கிறப்போ ஒரு மாதிரி மைண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஸ்டேட்லேயே தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாமா எப்படி சமைச்சு சாப்பிட்டு அங்கே தனியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சாலே பாவமாக இருக்குங்க ஒரு சைடு. இன்னொரு சைடு என்ன நினச்சோன்னா, ஓகே நம்ம அடுத்த ஸ்டெப்பு லீட் பண்ணி போகிறோம் லைஃப்பில். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இழந்தால் தான் இன்னொன்று நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியே தான். அதே மாதிரி எனக்கு ரொம்ப மனசு வந்து ஃபீலிங்காக இருக்குது அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா கடலில் வந்து ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே நிற்பேன். அதுக்கப்புறமா அங்கே எடுத்த கிளிப்பிங் தாங்க இது எல்லாமே. எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே எங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து போட்டிருந்தாங்க மாமா. நெக்ஸ்ட் டே மார்னிங் சாரி அன்றைக்கி நைட்டு வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் அப்படியே இட்லி சாப்பிட்டோங்க. இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு போய் தூங்கியாச்சு. தூங்கினதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஏர்லி மார்னிங்கே எங்களுக்கு வந்து ட்ரெயின் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து வந்து ட்ரெயின் ஏறியாச்சுங்க. அங்கேக்குமே நாங்கள் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டோம். தக்காளி சாதம் வந்து காலையிலேயே இண்டக்ஷன், அந்த ஒரே இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சமைச்சேன். சமைச்சு தக்காளி சாதம் மட்டும் பேக் பண்ணிவிட்டு மார்னிங் சாப்பிட்றதுக்கு வந்து நைட்டே சப்பாத்தி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்ததுனால எந்திரிச்சோன்னே எல்லோரும் ஒரு ஒருத்தராக குளித்து சாப்பிட்டு கிளம்பி வண்டி ஏறியாச்சு. தம்பியெல்லாம் ரொம்ப சோகமாயிட்டார் ஊருக்கு போகிறோன்னு சொன்னோடனே. இன்னும் சுற்றி பார்க்குறக்கு நிறைய இடம் இருக்குல்லம்மா, அங்கே போகலாம் இங்கே போகலான்னாங்க. பட் எங்களுக்கு டைம் இல்லைங்க. வந்து சண்டே ரெஸ்ட் எடுத்தால் தான் தம்பியை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டு மண்டே ஆஸ் யூஷுவல் எங்கள் வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மெட்ரோவுக்கு மெட்ரோவில் தான் வந்திருந்தோம். அங்கேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்தாச்சு. இனி ரெகுலரான வீடியோஸ் வந்துருங்க. அதே மாதிரி மாமா இருக்கிறது வந்து சென்னையில் வந்துட்டு கோயம்பேடு சைடு தான். அங்கே என்னெல்லாம் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கிறதுக்கு என்ன ஆப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Until then bye, thanks for வாட்சிங்.